ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, தினமும் நாம் பப்பாளி ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பழம் பார்த்திங்கன்னா அனைத்து காலங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். இது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த பழம் பிடிக்காது. அவங்கெல்லாம் நீங்கள் இதை ஜூஸ் போட்டு செய்து சாப்பிடலாம். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ நினைக்கிறீங்க அப்படின்னா பப்பாளியை நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். இதன் மூலம் உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைப்பதோடு உங்கள் அழகும் மேம்படும். பல்வேறு நோய்களின் தாக்குதல்களிலிருந்து நல்ல பாதுகாப்பு உங்களுக்கு வழங்கும். இதில் நார்சத்து இருக்கிறதால செரிமான மண்டலத்தின் ஆரோக்கிய செயல்பாட்டிற்கு உதவி உங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படாமல் பாதுகாக்கும். புற்றுநோய் அபாயத்திலிருந்து பாதுகாக்கும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு மிக சிறந்த பழம் இது ஆகும். இதில் உள்ள சத்துக்கள் இரத்த நாளங்களில் அதிக அழுத்தம் கொடுப்பதை குறைக்க உதவும். இது பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். குழந்தைகளுக்கு ஏற்படும் நாடா புழுக்களை அழிக்கும். சருமத்தை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்வதில் பழங்களுக்கு மிக முக்கிய பங்குண்டு. அதில் முதன்மையானது பழமாக இந்த பப்பாளியை சொல்லலாம். பப்பாளியில் விட்டமின் ஏ, பொட்டாசியம் இருக்கிறதால இது சருமத்தில் உள்ள பிரச்சனையை சரி செய்யும். பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் பிரச்சனையை குறைக்கும். இது கர்ப்பப்பை உள்ள கழிவுகளை முழுமையாக வெளியேற்றும். இது மாதவிடாய் காலத்தில் நீங்கள் சாப்பிடுவதால் கழிவுகள் முழுவதுமாக வெளியேறவும் அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி குறையவும் உதவி செய்யும். புதிதாக திருமணமாகி கருத்தரிக்க முயற்சிக்கும் பெண்கள் மட்டும் இதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் தினமும் 30 மில்லி அளவு வரை இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பருவ காலங்களில் ஏற்படும் நோய் தொற்று அபாயம் குறையும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.